செடி கொடி புல் புண்ணு மாடு மக்கள் அனைத்தும் அவன் கை இறங்குனே போற.
ஆமா, ஒண்ணுதான். வாடா வாடா, அதெல்லாம் ஒண்ணு வாடா.
வாடா ஒண்ணு வாடா. ஐயா, மாடு மக்களை பூரா படைக்கிறல்ல.
ஆ ஆமா,
சத்து வை எங்கிட்ட பொட்டி ஆடுற மீட்டு வீட்டுல ரெண்டு குவாட்டர் குடிச்சா இங்க வந்து ஒரு ஒன்னு குவாட்டர் குடிக்கலாம்.
ஆ குடிக்கிறா.
அதெல்லாம் நீ பண்ற வேலை தானே?
ஆ
நீ பண்ற வேலை தானே?
டேய், நான் குடிக்கிற ஆளா நானு?
ஆ, இர சொல்றேன், இர பெருமை சொல்றேன்டா.
போடு. இப்படி கொஞ்சம் வாயா.
அங்க பாரு, அது எப்படி பாரு, அங்க பாரு, அது எப்படி பாரு.
தேவடியா பையன் இப்படி வாயா, இப்படி வாயா. அதை கொடு.
அது எந்த இது எந்த?
எது?
என்னடா
ஐயா, செடி கொடி புல் புணு மலைக்க மாநில மக்களை படைக்கிற ஆள் நீதான்.
ஆ ஆமா.
ஒருத்தர் நொல்லியா படைக்கிற, ஒருத்தர் கூழா படைக்கிற, ஒருத்தர் காதுக்காக செவடா படைக்கிற, ஒருத்தர் இந்த இப்படியே நடந்தமே படைக்கிற.
ஆ ஆ ஆ ஆ
அதெல்லாம் என்ன காரணம்?
டேய், முன் ஜென்மத்தில் இப்ப நீ எப்படி பிறந்த?
ஓ நான் எங்க அம்மாவுக்கு எங்க அப்பனும் சேர்ந்து ஒன்னா பொண்ணா. ஆமா,
மானிட மக்கள் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்த இருபத்தி ஓரு சுழநடுவில் அவன்கிற அத்திரம் குதித்து பனித்துளி போல் பாய்ந்து பத்தாம் நாள் தண்ணீரும் எண்ணெயும் போல் கூடாமல் இருந்து
ஆ சேர்ந்து ஆ குதித்து பாய்ந்து ஆ
இருந்து
பதினாலாம் நாள் இரண்டு மெழுகுவதமாகி ஓர் அண்டம் போல் உருண்டு
உருண்டு
உருண்டு.
முதல் மாதத்தில் உதயத்தில் மாமிசம்,
ஆமா
ஆ
இரண்டாம் மாதத்தில் கழுத்து இடுப்பு,
ஆ
ஆமா
மூன்றாம் மாதத்தில் கரசரணாதி,
ஆ
ஆமா
நான்காம் மாதத்தில் நரம்புகள் பரவி,
ஆ
பதவி
ஐந்தாம் மாதத்தில் முகம் மூக்கு வாய் செவி உண்டாகி,
ஆ
உண்டாகி,
ஆறாம் மாதத்தில் நவதுவாரம் பல்லீரல் பறந்து,
ஆமா
பறந்து
ஏழாம் மாதத்தில் நகம் ரோமம் உண்டாகி, எட்டாம் மாதத்தில் பிராணன் பறந்து, ஒன்பதாம் மாதத்தில் ஊன் உணர்ச்சி உண்டாகி, பத்தாம் மாதத்தில் அக்னி குண்டத்தில் வருத்தம் அடைந்து தனஞ்சயன் உதைத்து தள்ள யோனியின் வழியாக குவா குவா என்ற சத்தத்துடன்
உண்டாகி என்றாங்க. ஆமா வந்து
குவா குவா சத்தத்துடன்
மானிட மக்களை சிருஷ்டிப்பு தொழில் செய்வது.
ஓ மாடிய மக்களை சிருஷ்டிப்பு செய்கிற பழக்கம்.
ஆமா, முன்ன கேட்டியா?
ஆஹா
ஆமா.
நொண்டியாகவும் குண்டியாகவும் கூணாகவும் குருடாகவும்
ஆமாங்க.
ஆ
ஏன் படிக்கிறாங்க?
ஏன் படிக்கிற?
ஏன் பாருகிற?
ஏன் என்ன காரணம்?
அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது.
பிறத்தல இருந்து.
ஆமாங்க, சொல்லடா.
ஆமாங்க.
அவர் சொல்றது திருப்பி சொல்லணும், சொல்றது திருப்பி சொல்லணும்.
ஐயா வேணாங்க.
மகாராஜா சொல்றது நம்ம திருப்பி சொல்லணும்டா.
ஏய், இந்த
ஓ,
அது நீ தானே.
ஜென்மத்தில்
இந்த ஜென்மத்தில்
ஆ
ஏன் இப்படி இருக்கிற? முண்டியா கூணா குருடா நுண்டியா?
ஏன் ஏன் இப்படி படிக்கிற?
முன் ஜென்மத்தில்
முன் ஜென்மத்தில்
ஆ
நல்ல அருமையான கை கால்கள் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்
ஆமா
தன்னுடைய கை கால்கள் நன்றாக இருக்கின்ற காரணத்தினால்
ஆ
காரணத்தால்.
ரத்த தாய் தகப்பன் என்ன பண்ணுவாங்க, பல லட்சம் பல கோடி சொத்து சம்பாதிச்சிருப்பாங்க.
ஆமா
ஆமா, அம்மா சொத்து இருக்கும்.
ஆமா, சொத்து சொகலாம் சம்பாதிச்சு வச்சு
ஆமா.
ஆமாங்க.
கடைசியில வயது முதிர்ந்த காலத்தில் மகனே உன் பொண்டாட்டிகிட்ட சொல்லிடுற கொஞ்சம் சோறு போட சொல்லிட்டா, மத்தியானம் காலையில சாப்பிட்டு தான் இன்னும் சாப்பிட்டா நாலு மணி ஆச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஆமா
ஆமா.
இவன் என்ன கோடி கோடியா சொத்து சோகம் சம்பாதிச்சு வச்சுட்டா, சோறு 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 எந்த நேரம் பார்த்தாலும் சோறு சோறுன்னு
ஆ
ஆமா.
கை நன்றாக இருக்கின்ற காரணத்தினால் பெற்ற தாய் தந்தை என்று பாராமல்
அடுத்தான்
ஆ
கையால் அடிச்சிருப்ப.
அடிச்சிருப்பான்.
அந்த கையை
குட்டை பிடிச்சிக்கோ.
போ மொண்டியா போவோம்.
ஆமா, கால்
ஆ
ஏய் குட்டை பிடிச்சிக்கோ.
நல்லா இருக்கிறதுனால எட்டி உதைச்சிருப்ப.
கால் நல்லா இருக்குது. ஐயோ ஆ சிவ சிவா.
தாய் தந்தை என்று பாராமல் அந்த கால் நொண்டி.
ஆ
வாய் நன்றாக இருக்கின்ற
இப்படிதான்
இருக்கும்.
காரணத்தினால் தகாத வார்த்தையை பேசியிருப்ப, அது ஊமை.
ஆ ஆமா. ஓ அதான் ஊமை.
அது ஊமை.
ஆமா,
ஆ
ஆ
இதை போல
ஆ
ஆ
அடங்கவர் அவர் செய்த வீணை. முன் ஜென்மத்தில் என்ன தீவினை செய்கின்றார்களோ ஊழ்வினை பயனோ தாழ்வடைந்தே தாழ்வடைந்தே தீரும்.
செய்கிறாயோ தீரும்.
அதனால ஒருவரையும் பெத்த தாய் தமிழ் தாய் தகப்பன் தான் உலகத்துல கடவுள்.
ஆ ஆ உண்மைதான். மனநோவை எதுவும் பேசக்கூடாது.
நேராக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கடவுள் தாய் தகப்பன் தான்.
ஆமா, முதல் கடவுள்.
வயது முதிர்ந்த காலத்தில் அவங்கள கடவுளை நீங்க அதாவது கடவுளா என்று கையெழுத்து கும்பினாலும் அவங்க உபத்திரம் கொடுக்காத.
ஆ மனசார நினைத்தால் போதும்.
ஆமா சரி, ஆனாலும்
ஆ ஆமாங்க.
ஆ பீர் பீரு
தினந்தோறும் அசுராதிகள் வருவது
வருவது.
வருவது.
சத்தியலோகத்திற்கு
ஆ
ஆ அடிப்பது.
அடியோதண்டமாக அடிப்பது வழக்கம். இன்றைய தினத்திலே அசுராதி தொல்லை என்பது அறவே கிடையாது.
ஆ அறவே கிடையாது.
ஆமா,
ஆ
ஆ
மனைவி கலைவாணியை அழைக்க வேண்டும், அவளோடு வார்த்தையாட வேண்டும்.
அழைக்க வேண்டும், வார்த்தையாட வேண்டும்.
மன கருத்து
ஆமாங்க.
கருத்து.
கால தாமதம் இல்லாமல்
ஆ
ஆ
நான் அழைத்தேன் என்று மனைவியாக விளங்கக்கூடிய கலைவாணியை சீக்கிரம் அழைச்சிட்டார்.
நல்லா பிடிக்காத.
அப்படியே கூட்டிட்டு வந்துடுறேங்க உங்க பொண்டாட்டியா. ஐயா மகராஜா கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஜாலியா கூட வந்தேன். அதை என்னாட்டு பொண்ணா நான் இதே ஒரு
ஆ தாண்டா.